வேளாங்கண்ணியில் நூற்று எண்பது கோடி ரூபாய் மதிப்பிலான ஹசிஸ் போதைப் பொருள் பறிமுதல். நூதன முறையில் காரில் ரகசிய அறை அமைத்து கடத்தல். இலங்கைக்கு கடத்த முயன்ற மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த இருவர் கைது. நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியில் இருந்து இலங்கைக்கு போதைப்பொருள் கடத்துவதாக கியூ பிரிவு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதனை அடுத்து பூக்கார தெருவில் உள்ள தனியார் விடுதியில் கியூ பிரிவு இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திர பூபதி தலைமையில் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது விடுதியில் தங்கியிருந்த மேற்கு வங்க மாநிலம் டார்ஜிலிங் மாவட்டம் கியாபுரி பகுதியைச் சேர்ந்த தில்குமார் தாபா மங்கர், கவாஸ் ஆகியோரிடம் கியூ பிரிவு போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணையில் மேற்கு வங்க மாநிலத்தில் இருந்து ஹசிஸ் போதைப் பொருளை ராமேஸ்வரத்தில் இருந்து இலங்கைக்கு கடத்தி செல்வது தெரியவந்தது. இதற்காக மேற்கு வங்க மாநிலத்தில் இருந்து காரில் ரகசிய அறை அமைத்து அதில் போதைப் பொருளை கடத்தியதும், அதிக தூரம் வாகனம் ஓட்டியதால் ஏற்பட்ட அசதி காரணமாக வேளாங்கண்ணியில் தங்கியதும் தெரியவந்தது. மேலும் இன்று அதிகாலை ராமேஸ்வரத்தில் போதைப் பொருளை கொண்டு சேர்க்க உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். இதனையடுத்து அவர்கள் காரில் ரகசிய அறையில் பதுக்கி வைத்திருந்த எழுபத்து ஐந்து கிலோ ஹசிஸ் போதைப் பொருளை கியூ பிரிவு போலீசார் கைப்பற்றினர். கைப்பற்றப்பட்ட ஹசிஸ் போதைப் பொருளுடன் ஹெராயின் கலந்து பிரவுன் சுகர் படுகிறதா? கைப்பற்றப்பட்ட ஹசிஸ் போதைப் பொருள் சர்வதேச சந்தையில் நூற்று எண்பது கோடி ரூபாய் மதிப்பு எனவும், இந்திய சந்தையில் மூன்று கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசாரிடம் கியூ பிரிவு போலீசார் ஒப்படைத்தனர்.